வைகாசி விசாகம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வருதுமா. முருகப்பெருமானை குறி பிறந்த நட்சத்திரம் இந்த விசாக நட்சத்திரம். ஏன் வைகாசி விசாகத்துக்கு அப்படி ஒரு பெருமைனா, அவர் பிறந்த நட்சத்திரம்.
ம் ம்
அந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது ஆறு நட்சத்திரங்களுடைய ஒரு கூட்டுமா.
சரி,
அதனால தான் முருகனை ஆறு முகன் அப்படின்னு சொல்றோம். நம்ம வீட்டில் ஒரு கல்யாண தடை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா அந்த வைகாசி விசாகத்திலே விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை வழிபட்டால் திருமணம் கைகூடும்.
கை கூடும்.
ஒரு வேலை இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம்னா முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு காவடி எடுத்தால் வேலை கிடைக்கும்.
ஓ,
அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் தீராத நோய்கள் இருந்தால் அன்னைக்கு முருகனுக்கு பால் குடம் எடுக்கணும், தீராத வியாதிகள் தீரும். அப்படி வைகாசி விசாகத்துக்கு என்று அற்புதமான பெருமைகள், அற்புதமான நாள். அந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபடணும். அதுவும் இந்த ஆண்டு எப்படி சிறப்பாக வருதுன்னா, புதனும் குருவும் சேர்ந்து மிதுன ராசியில் இருக்காங்க.
ம்
அப்படி இருக்கிற போது அந்த விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாள் மிகச்சிறப்பு வாய்ந்தது. இப்போ மிதுனத்தில் இருக்கார் குரு பகவான்.
சரி.
அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வைகாசி விசாகத்தை அந்த முருகப்பெருமானை வழிபடுகிற போது என்ன நோக்கத்துக்காக வழிபடுறீங்களோ அந்த நோக்கம் கண்டிப்பாக நிறைவேறும். முருகனுக்கு பால் குடம் எடுங்கள், காவடி எடுங்கள், விரதம் இருந்து அவரை வழிபடுங்கள். அறுபடை வீடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள் அங்கு சென்று வழிபடுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் வழிபட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய இன்னருள் இந்த வைகாசி விசாகத்திலே நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்க குடும்பங்களுக்கு கிடைக்க போது நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், நல்ல பதவி, உயர்ந்த புகழ் எல்லாம் உங்களை தேடி வர அந்த முருகப்பெருமான் அருள் புரியும் அற்புதமான நாளாக வைகாசி விசாகம் அமையப் போகிறது.